Hi friends, sixth old புக்கில் நம்மளுக்கு சின்னதாக ஒரு டாபிக் சிலபஸில் கவர் ஆகும். பட் இது வந்து நிறைய பேருக்கு சம்டைம்ஸ் வந்து இது டவுட்டடாகவும் வரும் நம்மளுக்கு கொஸ்டினில். ஜஸ்ட் ஒரு கிளாரிட்டிக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது என்னென்னா, நம்மளுக்கு பிறமொழி சொற்களை கண்டறின்னு சொல்லிட்டு சிலபஸில் ஒரு டாபிக் இருக்கு இல்லையா? அது சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு எது பிறமொழி சொற்கள்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பட் இதில் நல்லா டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பிறமொழி சொற்களை எப்படி கண்டறியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி குறிலை அடுத்து ரகர ஒற்று, அதாவது இரு வந்தால் அது பிறமொழி சொல். அப்போ இரு வர எழுத்து எல்லாமே பிறமொழி சொற்கள், சரியா? இப்போது அதுக்கான எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, அர்ஜுனன் வி அர்ஜுனன் will வித்தையில் சிறந்தவன் ஆவான். அப்போது ஆங்கிறது தனி குறில், அதுக்கு பக்கத்தில் நம்மளுக்கு இரு வந்திருக்கா. ஸோ அர்ஜுனன் will வித்தையில் சிறந்தவன் ஆவான். அப்புறம் தர்மம் தலை காக்கும் என்பது பழமொழி. இதில் வந்து இரு வந்திருக்குங்களா? தா தா வந்து தனிக்குறில், இரு வந்து பிறமொழி சொல். ஸோ தர்மம்ங்கிறது பிறமொழி சொல். சிறந்த நிர்வாகி என பாரிவேந்தனை அனைவரும் பாராட்டினர். இதில் பாருங்க, இர்ரும் வந்திருக்கு, ரீ வந்திருக்கு, ராவும் வந்திருக்கு. பட் நம்மளுக்கு வந்து இரு தான் பிறமொழி சொற்கள். அப்போ இதுவே நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். செகண்ட் வந்து இது வந்து நம்மளுக்கு நெடில் எழுத்தாக வந்துடும். பாங்கிறது நெடில் எழுத்தாக வந்துடும். ஸோ அப்போ இது ரெண்டும் வராது. நிர்வாகிங்கிறது பிறமொழி சொற்கள். அடுத்ததில் வந்து கற்பூரம் ஏற்றி இறைவனை வழிபடுவது இயல்பு. ஸோ கற்பூரத்தில் கா வந்து தனிக்குறில், இரு வந்து பிறமொழி சொல். ஸோ கற்பூரம். எண்ணி துணிக கர்மம். ஸோ கர்மம் என்பது வள்ளுவர் வாக்கு அப்படிங்கிறது. கர்மம்ல கா வந்து நம்மளுக்கு தனிக்குறில், இரு வந்து பிறமொழி சொற்கள். சுற்றுலாவில் தான் கண்ட இயற்கை காட்சிகளை கலையரசி வர்ணித்து கூறினாள். ஸோ இதில் பாருங்கள், நம்மளுக்கு யா யாக்கு பக்கத்தில் ரா வந்திருக்கு. வர்ணித்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ரா இருக்குது அப்படின்றதுனால ராவை வந்து யோசிக்கக்கூடாது. ஆனால் நம்ம சம்டைம்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வந்து தனி குறிலாக இருக்கே, ரா இருக்கே, இது வருமானு யோசிப்போம். ஆனால் தனி குறில் பக்கத்தில் இரு வரணும், அதுதான் வந்து பிறமொழி சொற்கள். அப்போது வர்ணித்து அப்படிங்கிறது தான் பிறமொழி சொற்கள். புதிதாக கட்டப்பட்ட அந்த வீட்டிற்கு நேற்று தான் வர்ணம் பூசப்பட்டது. ஸோ வர்ணம் வா வந்து தனிக்குறில், இரு வந்து பிறமொழி சொற்கள். சர்பத்தினை கண்டதும் கீரி பிள்ளையை அதனை தாக்க முற்பட்டது. ஸோ இதில் பாருங்க, முற்பட்டதுக்கு பக்கத்தில் பெரிய ரா வந்திருக்கு, அப்போ அது வராது. கீ வந்து நெடில் தொடர், அது பக்கத்தில் ரீ வந்திருக்கு, அப்போ அதுவும் வராது. சர்பக்கத்துக்கு சர்பத்தினை அப்படிங்கன்னா சா வந்து தனிக்குறில், இரு வந்து பிறமொழி சொற்கள். அடுத்தது நீ பேசுவதின் அர்த்தம் எனக்கு புரியவில்லை. இதில் வந்து பூ ரீ வந்திருக்கு, ரீ வராது. இரு வந்து ஆ வந்து தனிக்குறில், ஆ தனிக்குறில் அடுத்து வர இரு வந்து நம்மளுக்கு பிறமொழி சொற்கள். அடுத்தது தாய் தன் குழந்தைக்காக கோவிலில் அர்ச்சனை செய்து இறைவனை வழிபட்டாள். அப்போது ஆ வந்து தனிக்குறில், இரு வந்து பிறமொழி சொற்கள். ஸோ இந்த டாபிக் வந்து நிறைய டைம் எனக்கு எனக்கு பர்சனலாக கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு. அது நான் இதை படித்ததும் எனக்கு கிளாரிட்டி ஆச்சு. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you friends.